முல்லைத்தீவு தண்ணீருற்று கணுக்கேணியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கே கே எஸ் வீதி நாச்சிமார் கோவிலடி சுவிஸ் Olten- Trimbach ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவராஜா சரஸ்வதி அவர்கள் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற குமாரசாமி முத்தம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஐயாத்துரை கமலம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஐயாத்துரை தேவராஜா அவர்களின் அன்பு மனைவியும், தெய்வேந்திரன், தேவபாலன், தேவராணி, தேவகுமார், மோகனராஜா, கிரிஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவஜெயந்தி, கோகிலவாணி, இந்திரன், சாந்தி, நிஷாந்தினி, சிவா ஆகியோரின் அன்பு மாமியாரும், மோனிஷா, விபோஸ், சுவஸ்திகா, நிதன், சானுகா, ஸ்மிதிகா, நேகா, நிஹிதா, மோஷா, ரசா, ஜசான், சிஹிசன், சஸ்கியா, சமிஜன் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், யாதவ் அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்ற சர்வலட்சுமி, யோகானந்தம், லட்சுமணானந்தம், விவேகவதி, பேரானந்தம், கமலேஸ்வரன், விஜயகுமார் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கோபாலரட்னம், சுப்பிரமணியம், செல்வரட்னம், மகேஸ்வரி, பஞ்சரதம், சுந்தரலிங்கம், சந்திரமலர், ராஜநாயகம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.